குழந்தைகளிடையே சாலை போக்குவரத்து குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் குட்டி ரோடிஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்னும் குழந்தைகளுக்கான சைக்கிளின் நிகழ்ச்சி இன்று கோவை கொடிசியா வளாகத்தில் நடைபெற்றது யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூற்றி எண்பத்தி ஆறு சார்பாக குட்டி ரோடிஸ் என்னும் குழந்தைகளுக்கான சைக்கிளின் நிகழ்ச்சி கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று நடைபெற்றது இதனை கோவை மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கொடியசைத்து துவக்கி வைத்தார் மேலும் இது குறித்து கோயம்புத்தூர் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூற்றி எண்பத்தி ஆறு உறுப்பினர்கள் கூறியதாவது குழந்தைகளுக்கு சாலை பாதுகாப்புகள் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துவது முக்கிய இலக்குகளில் ஒன்றாக உள்ளதைத் தொடர்ந்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் கோவையில் குட்டி ரோடிஸ் என்னும் நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகின்றது மூன்றாவது முறையாக கோவையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சுமார் ஆயிரத்தி இருநூறுக்கு மேற்பட்டோர் கலந்து கொண்டுள்ளதாகவும் இதில் ஆறு வயதிலிருந்து பதினைந்து வரை உள்ள அனைத்து குழந்தைகளும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதாக கூறினார் ஐநூறு மீட்டர் ஒரு கிலோமீட்டர் ரெண்டு மற்றும் ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு சைக்கிள் ஓட்டிய குழந்தைகளுக்கு சாலை விதிகள் குறித்து எடுத்துக் கூறப்பட்டதாக தெரிவித்தார் இதில் குழந்தைகள் எப்படி சாலை விதிகளை பின்பற்றி சைக்கிள் ஓட்ட வேண்டும் என்பதை பற்றி அவர்களுக்கு தெரிவிக்கப்பட்டது இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்கும் அனைத்து குழந்தைகளுக்கும் தலைகவசம் காலை உணவு ஷர்ட் பங்கேற்பு சான்றிதழ் பதக்கம் மற்றும் பை வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார் மேலும் இந்த நிகழ்வை நடத்துவதன் மூலம் கிடைக்கும் நிதியைக் கொண்டு எங்கள் சமுதாய திட்டங்களில் ஒன்றான கல்வி மூலம் சுதந்திரம் என்னும் திட்டத்தின் கீழ் காஷ்மீர் பகுதியில் இந்திய ராணுவத்தின் உதவியுடன் அங்குள்ள அரசு பள்ளியில் புதிய வகுப்பறைகள் மற்றும் கழிப்பறைகள் கற்றுத்தர கூறினார் இதில் யுனைடெட் ரவுண்ட் டேபிள் நூற்றி எண்பத்தி ஆறு உறுப்பினர்களான நவீன் கரண் அஸ்வின் குமார் பாலாஜி கௌதம் நிகால் விக்னேஷ் மற்றும் அருண் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது இது வந்து குட்டி ரோடிஸ் த்ரீ பாயிண்ட் ஒன்றுங்க இது வந்து குழந்தைகளுக்கான ரோட் சேஃப்டி அவேர்னஸ் கொடுக்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய சைக்கிள் ஈவெண்ட்டுங்க இது ஒரு ஃபன் சைக்கிளிங் ஈவெண்ட்டுங்க இது நாங்கள் வந்து இது வந்து தேர்ட் எடிஷனாக நடத்திட்டு வரோம் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து எட்நூற்றம்பதுலேருந்து தொள்ளாயிரம் பார்ட்டிசிபென்ட்ஸ் வந்து கலந்து கொண்டுட்டுருக்காங்க இது வந்து நாலு வயசுலேருந்து பதினாலு வயசு குழந்தைங்க வந்து இந்த ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க இந்த விழாவை சிறப்பளிக்க வந்து வந்திருக்கு வந்து கமிஷ்னர் சார் வந்திருக்காரு மிஸ்டர் பாலகிருஷ்ணன் சார் வந்து ஃப்ளாக் ஆஃப் பண்ணி கொடுத்துருக்காங்க இதில் எங்களோட ஸ்பான்சர்ஸ் எல்லாருமே இருக்கிறாங்க அப்புறம் டாக்டர் மோகன் பிரசாத் அவர் வந்திருக்காரு விஜிஎம் ஹாஸ்பிட்டலில் இது டாக்டர் வந்து அவர் வந்து என்ன பண்ணியிருக்காருனா கெஸ்ட் ஆஃப் ஆனராக வந்து எங்களுக்கு இந்த குழந்தைங்களுக்கு நாங்கள் ரோட் சேஃப்டி அவேர்னஸ் பண்ணுறோம்னு தெரிஞ்சோன்னே நாங்கள் எங்கள் சப்போர்ட்ஸ் ஸ்டாஃப் ஹாஸ்பிட்டலேருந்து கொடு கொடுத்து விட்டுருக்காங்க இது வந்து என்னென்னு பண்ணுறது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து இந்த ஈவெண்ட் நடத்துறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக என்னால் முக்கியம் ஒரு ரோட் சேஃப்டிக்கு என்னால் முக்கியம்னு அந்த பார்ட்டிசிபேஷனுக்கு எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஹெல்மெட் கொடுக்குறோங்க ஏன்னா ஒரு ரோட் சேஃப்டிக்கு முக்கியமான விஷயம் வந்து ஹெல்மெட் அதுக்கப்புறம் எல்லா பார்ட்டிஸ்பென்ட்ஸுக்கும் எப்படி போகணும் ஒரு பைலட்னு ஒருத்தர் இருக்கிறாங்க சைக்காலஜின்றவங்க வந்து இந்த அவங்க மார்ஷலாக எடுத்து அவங்க வந்து எப்படி இந்த இதை ஃபாலோ பண்ணணும் ரோட் சேஃப்டிக்கு வந்து என்னெல்லாம் முக்கியம் இப்போ ஸ்டாப் ரெட் சிக்னல் வந்தால் ஸ்டாப் பண்ணணும் எல்லோ வந்துச்சுன்னா ஸ்லோ டவுன் பண்ணணும் அந்த மாதிரி க்ரீன் வந்தோன்னா யூ லெஃப்டு ஸ்டார்ட் அந்த மாதிரி அவங்க சொல்லி கொடுப்பாங்க ஃப்ரண்ட்டில் அவங்க பைலட் வந்துட்டு இந்த இதில் வந்து லெஃப்ட் ஜீப்ரோ கிராஸிங் வருதுன்னா வெயிட் பண்ணணும் ரயில்வே ட்ராக் வந்ததுன்னா அந்த நேரத்தில் நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படின்ற இது வந்து ஒரு சின்ன பேசிக்கான விஷயத்த வந்து நாங்கள் வந்து குழந்தைங்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்குறோங்க அப்புறம் எ எல்லா குழந்தைங்களுக்கும் வந்து இது வந்து ஒரு லீடர்ஷிப் ப்ரோக்ராம் மாதிரி எல்லாம் வந்து எல்லாத்தோட மிங்கிள் பண்ணி ஒரு தொள்ளாயிரம் பேர் வித்தியாசம் வெவ்வேறு வேறு ஸ்கூல்லேருந்து வந்து ப பகிர்ந்து கொண்டது வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு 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 என்டர்டெயின்மெண்ட்டான விஷயங்க என்னென்ன கேட்டகரிஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து ப்ரீகேஜி எல்கேஜி யூகேஜி வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மீட்டர்ஸுங்க அவங்களுக்கு அதே மாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் டு செகண்ட் ஸ்டாண்டர்டுக்கு ஒன் கிலோமீட்டர் தேர்ட் டு ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் வந்துட்டு அவங்க வந்து ரெண்டு கிலோமீட்டர் ஓட்டுறாங்க ஃபோர்த்து ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த் ஸ்டாண்டர்ட் பசங்க வந்துட்டு அஞ்சு கிலோமீட்டர் மாதிரி ஓட்டுவாங்க அவங்க இந்த வாட்டி வந்துட்டு நைன் ஃபிஃப்டின் பக்கம் வந்திருக்குங்க ஸ்பாட் ரெஜிஸ்ட்ரேஷன் தெரியல நிறைய வந்து பேர் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாலும் நாங்கள் சரி வேறு வழி இல்லை யாரையும் வேண்டாம்னு சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருக்கோங்க இந்த வாட்டி தோராயமாக ஆயிரம் பேருக்கு மேலே வந்திருக்கிறாங்க எல்லா பார்ட்டிசிபேட் பண்ணுற எல்லாருக்குமே இது ரேஸ் இல்லை எல்லாருக்குமே நாங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் ஒரு மெடல் கொடுக்குறோம் இந்த வாட்டி இப்போ நாங்கள் வந்து கோயம்புத்தூர் யுனைடட் ரவுண்ட் டேபிள்ங்க இதில் இந்த ஃபண்ட் ரைசர் பண்ணுறோங்க இதில் வர காஸ்ட் இப்போ என்ன பணம் இதில் நாங்கள் ரைஸ் பண்ணுறோமோ இதில் வர பணம் அப்படியே கார்களில் ஒரு கிளாஸ் ரூம் கட்டுறோங்க அதுக்கப்புறமேலு கன்னியாகுமரியில் ரெண்டு கிளாஸ் ரூம் கட்டுறோங்க ஸோ இந்த மாதிரி இஃப் அதை லாஸ்ட் டைம் உங்கள் ப்ர மீடியா நண்பர்கள் போட்டிருந்தீங்க கிட்ஸ் பெடல் இன் கோயம்புத்தூர் த கிட்ஸ் கேன் லேர்ன் இன் காஷ்மீர் ஸோ அந்த மாதிரி இங்கே ஒரு குழந்தைகள் பெடல் பண்ணுற இதனால் நம்மளுக்கு அங்கே ஒரு குழந்தை படிக்குங்க அதான் இந்த ஈவெண்ட்டோட முக்கியமான இதுவே